ஒரு பரப்புரை பிரச்சாரத்துல நீங்க பேச போறீங்க, முதல் முறையா அரசியல்ல களம் காண போறீங்கன்னா இன்னும் எவ்வளவு கூர்த்தீட்டப்பட்ட கருத்துக்களோடு போய் நிக்கணும். ஆனா இப்படி முனை மழுங்கிய மொன்னையான கருத்துக்களை பேசிட்டு இருக்கீங்களே. அங்க கேக்குறாரு அண்ணன், ஒரு கடல்சார் படிப்புக்கான ஒரு கல்லூரி கூட இல்லை என்றார். செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களினுடைய பெயர்ல கடல்சார் பல்கலைக்கழகம் இருக்கு. என்னத்த சொல்றதுன்னு எனக்கு புரியலங்க. கடல்சார் கல்லூரியில பல்கலைக்கழகமே அங்க இருக்கு செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பெயர்ல. அப்ப இந்த சின்ன விஷயத்தை கூட தெரிஞ்சுக்காம போய் உளரலாமா அண்ணன் விஜய் அவர்களே? இதுல அண்ணன் விஜய் ரொம்ப கோவமா கேட்டாரு, என்ன மாத்திரம் மக்களை சந்திக்க விட மாட்டீங்க, அவ்வளவு தடை, கையை தூக்காத, காலை தூக்காத, இங்க போகாத, அங்க போகாத, அவ்வளவு தடை விதிக்கிறீங்க. இதையே மோடிக்கும் அமித்ஷாக்கு விதிக்க முடியுமா? RSS தலைவர்களுக்கு விதிப்பீங்களா அப்படின்னு அப்படியே உணர்ச்சி பொங்க கேட்டாரு. ஏற்கனவே இந்த மாதங்கள்ல, எது நவராத்திரி காலகட்டங்கள்ல RSS பேரணி போவாங்க இந்தியா முழுசும். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ளதான் பேரணி போக விடாம அவங்களுக்கு பர்மிஷனே கொடுக்காம அவங்க ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் போய் கெஞ்சி கூத்தாடி ஒரு வளாகத்துக்குள்ள நடத்துறதுக்கான சூழலை உருவாக்கி வைத்திருக்கிறோம். புரிஞ்சுக்கணும். RSS அப்படியே தாம்பாளத்துல எல்லாம் அங்க யாரும் ஆளாத்தி எடுக்கல.